நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 21, 2025 சிம்ம ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? எடுத்த உடனே உங்கள் ராசிக்கு அஷ்டம சனி இருக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் பயமுறுத்திட்டு இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மேன்மையான அமைப்பு. அவர் 10ஆம் இடத்துல திக்பலம் அப்படிங்கிற அமைப்பை பெறுறதும், சந்திர பகவானும் உங்களுக்கு லாபமான 7ஆம் இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு மிக சூப்பரான ஒரு அமைப்பாக இன்னைக்கு இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு நிலைகளில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது சிறப்பு. 7ஆம் இடத்துல ஒரு கரும்பாம்புன்னு சொல்லக்கூடிய ராகு அமர்ந்திருந்தாலும் கூட குரு பகவானின் பார்வை வாங்கியிருக்கக்கூடிய இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கெடுதல்களை செய்யாது. அதாவது முதல்ல வாக்குவாதங்கள், சிறு சிறு சண்டை சச்சரவுகள், கருத்து வேற்றுமைகள்லாம் வாழ்க்கை துணையோடு இருந்தாலும் கூட அது மிகப்பெரிய பிரிவினைக்கு கொண்டு செல்லாது அப்படிங்கிறது குருவின் பார்வை காட்டுகிறது. சிம்மராசிக்கு 8ஆம் அதிபதியாக இருந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது கடன்கள் வாங்கக்கூடிய சூழல்களை உருவாக்கி அந்த கடன்களின் மூலமான லாபங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக இப்போ நீங்கள் பேங்கில் ஒரு 5 லட்சம் லோன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கோல்டு வாங்கும் பொழுது அல்லது ஒரு லேண்டு வாங்கும்போது அது இன்னும் ஒரு வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன்களால் எதிர்கால வளர்ச்சியை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பில் குரு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால மிகப்பெரிய கெடுதல்கள் எதுவும் செய்யாத ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது மேன்மை. நன்றி.